காலை வணக்கம். இப்பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஆண்மை குறைவு உள்ளவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அகத்திய பெருமான் கிருஷ்ண பரமாத்மாவுக்காக அவர் அரசனாக இருக்கும் பொழுது செய்து கொடுத்த ஒரு குளிகை, ஒரு பாகம் இது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருந்து இது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நலமான எண்ணம் ஒரு குளிகை கேளு, நன்மையுள்ள பாலிரசம் கடைஞ்சி 3, குணமான சாதிலிங்கம் கடைஞ்சி 1, கூறுகிறோம் வெண்காரம் கிராம்பு கஞ்சா, தளமான முருங்க வித்தும் சாதிக்காயும், தன்மையுள்ள சாதி பத்திரி முத்தங்காசும், பிளமான அபின் பூனை காலி வித்தும், புண்ணியனே சாரத்தின் பருப்பும் கூட்டு, கூட்டுவாய் பூமி சர்க்கரை கிழங்கு, குணமாக வகை வகைக்கு அரபலந்தான் கூட்டு, நாட்டுவாய் பொடி செய்து தேங்காய்க்குள்ளே தன்மையுடன் தான் அடைத்து சாணம் ஏற்றி போட்டு விடப்பா பத்தெருவில் புலந்தான் அப்பா, புண்ணியனே சிரட்டையது வேகும் போலே ஆடுவாய் ஆதிபின் சிரட்டையை நீக்கி அப்பனே முருங்கப்பூ சாத்தினாலே, 3 சாமும் முக்கியமுடன் தான் அரைத்து கடைசிக்காய் போல் உருடை செய்ய உருடதனை உணர வைத்து அதில் ஒரு உருண்டை நீ மகனே நினைவாய் கேளு, நறுங்கவே பொடி செய்து சர்க்கரையில் ஒன்று, புளி தள்ளி சாதம் ஒன்று, குறுங்க என்ற பசுவின்பால் கூட்டி குணமாக தான் அருந்தி கூடிடுவாய் பெண்களிட போகம் செய்யில் குணமான விந்ததுவே தம்பனமாகி விந்தரவே மாட்டாதப்பா, நாரியர்கள் சோபனமாய் நடுங்குவார்கள், உத்தமனே பெண்களெல்லாம் உறவாவாரே. அகத்திய பெருமான் நமக்கு அது அகத்தியர் பரிபூர்ணத்தில் 27வது பாடலில் இது ஒரு 10 பாட்டு. இது இப்போ நான் உங்களுக்கு சொன்னது. அதனுடைய அனைத்து விதமான சரக்குகளும் போட்டு மருந்துகள் செய்தாச்சு. இதான் வந்து பவுடர். இது மாதிரி ஆனால் பவுடர் ஆகியாச்சு. இந்த பவுடரை என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் இந்த பாருங்க, இது தேங்காய். இந்த தேங்காயில் இந்த பவுடரை அடைக்கணும் உள்ளார. இந்த பவுடரை தேங்காய்க்குள்ளார அடைக்கணும். அது என்ன செய்யறேன் எப்படி பாரு, இதை ஓட்டை போட்டாச்சு. ஓட்டை போட்டு தண்ணியெல்லாம் கீழே கொட்டி, தண்ணியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஊற்றி ரெடியாக வச்சுருக்கோம். இதை வந்து இது என்ன பண்ணுறோம், இந்த பொடியை இது உள்ளார போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடைக்கிறோம். என்ன பாருங்க, இதை மாதிரி போட்டே இருக்கு பாருங்க, பொடியை இப்படியே போடுறோம். போட்டு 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 அதை அப்படியே போட்டு போட்டு கிடிக்கணும். அதை நல்லா நல்லா கிடிக்கணும். நல்லா கிடிச்சு அதுக்கு தக்க வைக்கணும், அதுக்கு கார்க்குகள் வைக்கணும். இதை பாருங்க, நல்லா பார்த்துங்க. இதுதான் இதனுடைய முறை. இந்த கண்ணை திறந்து அந்த கண்ணு உள்ளார இந்த மருந்தை கொஞ்சம் பவுடரை உள்ளார வச்சு திரிக்கணும். ஆமாம், இந்த ஒரு 10 சரக்கையும் போட்டு அதில் போடுறோம் பாருங்க. எல்லாம் கால் கால் போலம்.
அரை அரை பழம் வாங்கிருங்க. அது இந்த மருந்து எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. பாருங்க, நல்லா போட்டு அடைச்சிட்டோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மருந்தை நல்லா தெரிஞ்சுங்க. என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மாணாக்கர்கள் இந்த மருந்துகளை எப்படி செய்யணும், அடுத்து வருகின்ற தலைமுறைகளுக்கு இந்த உங்களுக்காக நான் இந்த யூடியூப் மூலியமாக, இந்த காணொலி மூலியமாக உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். இந்த சேனல் வந்து புலிப்பாணி பரசுராமன் சித்தர் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா என்னுடைய .com வந்துடும். இது என்னுடைய .com உடைய நேம் அதுதான், என்னுடைய யூடியூப் நேம் அதுதான், புலிப்பாணி பரசுராமன் சித்தர் அப்படின்னு போட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். நிறையா போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 310 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன் நான். அதனால் கவனமாக பண்ணுங்க. குறு வீடியோவும் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், பெரிய வீடியோவும் போட்டிருக்கேன். நல்லா நீங்கள் நல்லா கவனமாக நீங்கள் அதை இதை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாகும். பாருங்க, போட்டாச்சு, இதை அடைச்சிட்டேன். பாருங்க, இதுக்காண்ட தக்க இதை வச்சுருங்க. அந்த தக்க கார்க்கு, இந்த கார்க்கை இதை வச்சாச்சு. வச்சு அந்த ஓட்டையில் டைட் பண்ணுறோம். இதை சுற்றி எடுத்துட்டா சுற்றியால் அடிச்சுக்கலாம். அப்படின்னு பாருங்க.